வணக்கம் நேயர்களே, இது Channel G. Welcome back to another episode of Channel G. இன்றைய நிகழ்ச்சி திருப்புகழ், கதிர்காமம் திருப்புகழ், திருமகள் உலாவும். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திருமகள் உலாவும் இருபுயமுராரி திருமருகநாம பெருமாள்கான். திருமகள் உலாவும் இருபுயமுராரி திருமருகநாம பெருமாள்கான். சகதலமும் வானு மிகுதி பெருபாடல் தெரிதருகுமார பெருமாள்கான். சகதலமும் வாணி மிகுதி பெருபாடல் தெரிதருகுமார பெருமாள்கான். மருவுமடியார்கள் மனதில் விளையாடு மரகதமயூர பெருமாள்கான். மருவுமடியார்கள் மனதில் விளையாடு மரகதமயூர பெருமாள்கான். மணிதரளம் வீசி அணியருவி சூழி மருவு கதிர்காம பெருமாள்கான். மணிதரளம் வீசி அணியருவி சூழி மருவு கதிர்காம பெருமாள்கான். அருவரைகள் நீரு படகாசுரர் மாலை அமர் பொருத வீர பெருமாள்கான். அருவரைகள் நீரு படகாசுரர் மாலை அமர் பொருத வீர பெருமாள்கான். அரவு விரைவாரி விரவு சடைவேணி அமலர் குருநாத பெருமாள்கான். அரவு விரைவாரி விரவு சடைவேணி அமலர் குருநாத பெருமாள்கான். இருவினை இல்லாத தருவினை விடாத இமையவர் குலேச பெருமாள்கான். இருவினை விழாத தருவினை விடாத இமையவர் குலேச பெருமாள்கான். இலகு சிலை வேடர் கொடியினதிபார இருதன வினோத பெருமாளே. இலகு சிலை வேடர் கொடியினதிபார இருதன வினோத பெருமாளே. திருமகள் உலாவும் இருபுயமுராரி திருமருகநாம பெருமாள்கான். சகதலமும் வாணி மிகுதி பெருபாடல் தெரிதருகுமார பெருமாள்கான். மருவுமடியார்கள் மனதில் விளையாடி மரகத மயூர பெருமாள்கான். மணிசரளம் வீசி அணியறிவு சூழி மருவு கதிர்காம பெருமாள்கான். அருவரைகள் நீரு படகாசுரர் மாலை அமர் பொருத வீர பெருமாள்கான். அரவு பிறைவாரி விரவு சடைவேணி அமலர் குருநாத பெருமாள்கான் இருவினை இலாத தருவினை விடாத இமயவர் குலேச பெருமாள்கான் இலகு சிலை வேடர் கொடியினதிவார இருதன வினோத பெருமாளே. இலகு சிலை வேடர் கொடியினதிவார இருதன வினோத பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அன்பு நேயர்களே, இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகிறோம். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் எங்களது மின்னஞ்சல் முகவரிக்கு எழுதி அனுப்புங்கள். எங்கள் மின்னஞ்சல் முகவரி podcastchannelg@gmail.com.